அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். நான் இஸ்லாத்துக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் நாலு வருஷம் ஆகுது. என்னோட பழைய பேர் சந்திரமௌலி. நான் இன்னைக்கு எதை பத்தி பேச வந்திருக்கேன்னா, நம்ம சோலார் சிஸ்டத்தோட மூமெண்ட், சோலார் சிஸ்டம் வந்து எப்படி மூவ் ஆகுது ஸ்பேஸ்ல, ஸோ அந்த மாதிரி நம்ம பார்ப்போம். ஸோ ஆக்சுவலி நம்ம இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம படித்த வரைக்கும் நீங்கள் இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டம் இப்படி தான் இருக்கும், கரெக்டுங்களா? நடுவில் சன் இருக்கும், அதை சுற்றி நம்மள இருக்கிற அதோட சோலார் சிஸ்டம் இருக்கிற பிளானட்ஸ்லாம் அது ரிவால்வ் ஆகும். பட் இது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சர்க்குலர் சர்க்குலராக இருக்குங்களே, அதுலேயே சர்க்கிளாக மூவ் ஆகும் தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஸோ ஆக்சுவலி அப்படிதான் இது வரைக்கும் நம்மளுக்கு சோ ஒரு சோலார் சிஸ்டம்ல இருக்க பிளானட்ஸ் சர்க்குலராக தான் மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அது தெரியும். பட் உண்மையாலுமே இப்போ ரீசெண்டாக தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த சோலார் சிஸ்டம்லாம் வந்து எப்படி மூவ் ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஆக்சுவலி வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம நினச்சிட்டு இருக்கிறது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சர்க்குலராக மூவ் ஆகும் அப்படின்னு. பட் ஆக்சுவலி அது இந்த மாதிரி மூவ் ஆகும். இது எப்படின்னா, இப்போ இப்போ சிம்பிளா நான் இப்போ நான் தூரத்துல இருந்து நடந்து வந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நேரா நீங்க இருக்கீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு நடக்கிற மாதிரியே தெரியாது. ஆக்சுவலி இப்போ என் கா நான் காலை அசைக்கிறத வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம் நான் நடக்கிறேனா இல்லையான்னு. பட் இப்போ உங்களால என்னோட ஃபேஸை மட்டும் தான் பார்க்க முடியுது. நான் உங்களுக்கு எப்படின்னா ஸ்ட்ரெயிட்டா வர மாதிரி தான் தெரியுமே தவிர, ஆனா நீங்க சைட்ல இருந்து பார்த்தா தான் தெரியும். நான் வந்து இப்போ நான் சைட்ல இருந்து பார்க்கறேன்னா நான் அந்த கார்னர்ல இருந்து இந்த எண்டுக்கு வருவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரெயிட்டா இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு சர்க்குலரா மூவ் ஆகுற மாதிரி தெரியும். பட் ஆக்சுவலா அது வந்து ஹெலிக்கல். இது இந்த ஷேப்போட பேர் ஹெலிக்கல்னு சொல்லுவாங்க. நான் இன்னொரு வீடியோ காமிக்கிறேன்.
Thought that this was how we moved through our solar system, you'd be wrong. In reality, it looks a lot more like this. The Earth moving
இங்க பாத்தீங்கன்னா சன் வந்து ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை சுத்தி வந்து எல்லா பிளானட்ஸும் சுத்தும். அதுவும் சுத்தும் போது உங்களுக்கு கரெக்டா ஒரே லைன்ல அது ரொட்டேட் ஆகாது. அது பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் மேலே கீழே பவுன்ஸ் ஆகும். இப்போ எர்த்தே இந்த வீடியோல எப்படின்னா சன்னுக்கு சன்னை வந்து எர்த்து சுத்திட்டு இருக்கு. அந்த எர்த்து வந்து ஸ்ட்ரெயிட்டா சுத்தாம அது கொஞ்சம் மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வருவாங்க. இது வந்து வாப்ளிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்ட்ரெயிட்டா சுத்தாம மேலேயும் கீழேயும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போகும்.
The sun in a corkscrew shape that the rest of the planets are doing the same. How is this possible? Well, for one, our entire solar system rotates around our Milky Way galaxy at an insane two hundred twenty kilometers per second. Not only that, our entire solar system plane is tilted forward about sixty degrees in reference to our galaxy's plane. And when you trace out all of that movement, you can see our planet spiraling through space all through So the Earth is not only our planet.
இந்த மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலி. அது வந்து ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீட்ல போய்கிட்டே இருக்கும். நீங்க நினைக்கலாம் அது வந்து ஸ்ட்ரெயிட்டா போயிட்டே இருந்தா எங்கேயாச்சும் போய் முட்டிக்காதா அது அப்படின்னு. பட் யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும், அதுக்கு ஒரு லிமிட்டே இருக்காது. ஸோ இது வந்து மற்ற மற்றதோட இப்போ இப்போ நான் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இருக்கேன், ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் முன்னாடி இருந்தால் அது மேலே மோதுற வாய்ப்பு இருக்குங்களே. பட் அந்த மாதிரியும் மோதுறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப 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 கம்மி. ஏன்னா இது மட்டும் மூவ் ஆகுறது இல்லை. ஸோ யூனிவர்ஸ்ல இருக்கிற எல்லாமே அதுக்கு தேவையான பாத்துல அதோட ஸ்பீட்ல தான் மூவ் ஆயிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொலிஷன்ஸ் நடக்கிறது ரொம்ப கம்மி அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ உடனே ஒருத்தர் கண்டுபிடிச்ச ஒரு இன்வென்ஷன் கிடையாது, டிஸ்கவரி கிடையாது இது. இது வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த இயர்ஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணி அந்த ஸ்டார்ஸ் எப்படி எப்படிலாம் போகுது அந்த மாதிரி வந்து அப்புறம் டுவெண்ட்டி சென்ச்சுரி, நைன்டீன் சென்ச்சுரி இந்த மாதிரி எல்லாத்துலையும் கண்டுபிடிச்சு இப்போ ஃபைனலா சேட்டலைட்ஸோட ஹெல்ப்பால அவங்க மேக்ஸ் மாடல்ஸ் இந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் ஸ்டார்ஸ் வந்து மூவ் ஆகுது. ஸோ அப்படியே ஹெலிக்கல் ஷேப்ல மூவ் ஆகுது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நான் குரான்ல இது எக்ஸாக்டா இல்லைனாலும் இதை வச்சு நிறைய குரான்ல வசனங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அல்லாஹ் குரான்ல சொல்றான், ஓகே முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது வசனம், அந்த sun runs its course towards its appointed place. இது என்ன சொல்றாங்கன்னா சூரியன் வந்து அதுக்கு அதான அதுக்குரிய வரையறைக்குள் சென்று கொண்டே இருக்கிறது. அதுவும் சில இதுல என்ன சொல்றாங்க, நீச்சல் அடி நீந்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எதனால நீந்தி கொண்டு இருக்கிறதுனா, இப்போ சென்று கொண்டு இருக்கிறதுனா இப்ப நீச்சல் அடிக்கும் போது கொஞ்சம் அந்த வாப்ளிங் எஃபெக்ட் வரும், கொஞ்சம் மே கொஞ்சம் எப்படின்னா பவுன்ஸ் ஆகுற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டா எக்ஸாக்டா ஸ்ட்ரெயிட்ல என்ன போகாம கொஞ்சம் அந்த தடுமாறுற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலதான் அல்ல என்ன சொல்றாங்கன்னா நீந்தி நீந்தி நீந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இன்னொரு அதே மாதிரி ஒரு வசனத்துல சூரா அல் அன்பியா இருபத்தி ஒன்னு முப்பத்தி மூணு அதுல வந்து and it is who created the night and the day and the sun and the moon each floating in an orbit. என்ன சொல்றாங்கன்னா சன்னும் மூணும் மற்ற எர்த்தும் எல்லாமே அதுக்குரிய பாத்துல அதுக்குரிய வரையறைக்குள் நீந்தி கொண்டு இருக்கிறது. ஸோ அதுவும் வந்து என்னன்னா ஆர்பி அதுக்குன்னு தனி ஒவ்வொரு ஸ்டார்ஸுக்கும் அதுக்குன்னு தனியா ஒரு வழி இருக்கு, அதுல அது சுத்திக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி குரான்ல உங்களுக்கு வந்து இப்போ இப்போ சிம்பிளா சொல்லணும்னா இந்த சோலார் சிஸ்டமோட ஹெலிக்கல் மோஷனை வந்து இதுல எக்ஸாக்டா சொல்லியிருக்காது. பட் அதுக்கான சின்ன சின்ன ரெஃபரன்ஸை வந்து நிறைய இடத்துல இருக்கும். நீங்க குரான்ல குரான் ஆப் வச்சிருந்தீங்கன்னா நட்சத்திரம் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபது இடத்துல வந்து நட்சத்திரங்களை பத்தி அல்லாஹ் சொல்லியிருப்பான். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய இருக்கும். உங்களுக்கு சயின்ஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்க அந்த உங்க குரானை படிங்க. ஆக்சுவலி நிறைய சயின்டிஸ்ட் வந்து அவங்களுக்கு டவுட்டா இருக்கும் போது இந்த குரானை ரெஃபரன்ஸா எடுப்பாங்க. குரான் ரெஃபரன்ஸை வச்சு அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதர் இவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அது முடியாது, கரெக்டுங்களா? இப்போ நம்ம எவ்வளோ படிச்சாலும் நம்மளுக்கு இப்போ முன்ன சொன்ன மாதிரி நம்மளுக்கு லிமிட்டடாக தான் அறிவு இருக்கு. பட் எப்படி ஒரு மனிதரால இது வந்து எந்த ஒரு டெக்கும் இல்லாத ஒரு காலத்துல கொடுக்க முடியும்னு யோசிங்க. ஸோ அல்லாஹ் அவருக்கு கொடுத்ததுதான் இந்த திருக்குரான். ஸோ இது நீங்க படிங்க. உங்களுக்கு இந்த திருக்குரான் வேணும் அப்படின்னா இந்த வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அன்பளிப்பாக, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.